துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
டேய் அரவிந்த், நீ எப்படா வந்த? அரவிந்த், நீ எப்போ வந்த? என்னடா அரவிந்த் எதுவும் பேசாம அமைதியா இருக்க? ஏய் ஏதாவது சொல்லுடா. அரவிந்த் ஏன் அமைதியா இருக்க? சொல்லுடா, நீ எப்போ வந்த? கார்த்திக் உங்ககிட்ட கேட்டாலண்ணா நிம்மிக்கு என்னன்னு அப்பவே வந்துட்டானா? என்னண்ணா ஏன்னா வீட்டில் யார்கிட்டயும் எதுவும் சொல்லலை? அது வந்து டேய் அரவிந்த், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. இங்கே பாரு, நீ ஏதோ பெருசாக நினச்சிக்கிட்டு வீட்டில் அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் யார்கிட்டயும் எதுவும் சொல்லிட்டு போற. எதுவும் சொல்லாத சரியா? அதெல்லாம் எதுவும் இல்லை. நிம்மிக்கு என்ன ஆக போகுது? அதெல்லாம் எதுவும் இல்லைடா. எதுக்குண்ணா எதுக்கு பொய் மேலே பொய் சொல்றீங்க? நான் தான் சொல்றேன்ல, நீங்களும் கார்த்திகை பேசுனத எல்லாமே நான் கேட்டுட்டேனா? என்னண்ணா நம்ம நிம்மிக்கானா இப்படி? டேய் அரவிந்த், சகலா ஏற்கனவே நொந்து போயிருக்காரா. இங்க பாரு, நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். நீ வீட்டில் யார்கிட்டயும் எதுவும் சொல்லாதடா. சகலா அது மட்டும் தான் எதிர்பார்க்குறாரு. சொன்ன கேளுடா. டேய் கார்த்திக், நான் இப்போ போய் இதை வீட்டில் சொல்லி என்னடா பண்ண போறேன்? அண்ணன் எவ்வளோ நொந்து போயிருக்காருன்னு அவர் பார்வையிலையும் அவர் பேச்சிலையுமே எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அரவிந்த், யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேனா? இப்படி இருக்கும்போது நான் எப்படி நான் சொல்லுவேன்? ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம நிம்மிக்கெல்லாம் எதுவும் ஆகாது. நிம்மி ஆகட்டும் குழந்தையாகட்டும் ரெண்டு பேரும் பத்திரமா இருவாங்கண்ணா. உங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தானே நடக்கும். ஆனா கடவுள் சோதிப்பாருண்ணா, ஆனா கண்டிப்பா கைவிட மாட்டாரு. நம்மளை கண்டிப்பா கடவுள் கைவிட மாட்டாருண்ணா. நிம்மிக்கெல்லாம் எதுவும் ஆகாதுண்ணா. நம்ம இருக்கோம்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து நிம்மியை பார்த்து போனோம் கண்டிப்பா நிம்மிக்கு எல்லாமே நல்லதாக தானே நடக்கும். நிம்மியும் குழந்தையும் நல்லபடியா வருவாங்கண்ணா. அந்த நம்பிக்கையில தான் இப்பவும் நான் உயிரோட இருக்கேன். என் நிம்மிக்கு எதுவும் ஆகாது, ஆகவும் விட மாட்டேன். ஆனா என்ன, அவளை பார்க்கும் போதெல்லாம் என்னையே அறியாம அவன் முன்னாடி அழுது வேணும்னு பயமா இருக்குடா. அவன் முன்னாடி அழுதுட்டேன்னா அவன் அந்த நிமிஷமே உடஞ்சிருவா. அவ என்ன இப்படி கூட பார்த்தது கிடையாது. எதுக்கு அவ ஏன் மாம்சம் இப்படி இருக்க, ஏன் மாம்சம் இப்படி இருக்கன்னு கேட்டு கேட்டு இன்னைக்கு முழுக்க அவ ரொம்ப நொந்துட்டாடா. கவலைப்படாதீங்கண்ணா, அதெல்லாம் எதுவும் ஆகாது. நீங்க தைரியமா இருங்கண்ணா, நம்மளாம் இருக்கோம்ல, நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம்ண்ணா. எதுவும் ஆகாதுண்ணா. நிம்மிக்கு எதுவும் வர விட மாட்டேண்ணா. நம்ம எல்லாரும் நிம்மியை நல்லபடியா பார்த்துக்கலாம்ண்ணா. நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. நீங்க எதுக்கும் இது வரைக்கும் கலங்குனதே கிடையாதுண்ணா. ஆனா நிம்மிக்கு எதனா ஒண்ணுண்ணா நீங்க தாங்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எதுவும் ஆகாதுண்ணா, நம்ம பார்த்துக்கலாம். நீங்களாம் கூட இருக்கீங்கன்ற நிம்மதியில தானே நானும் இருக்கேன். அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. அவளை நான் நல்லா பார்த்துக்கணும். இது வரைக்கும் நல்லா தான் பார்த்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனா சரி பார்ப்போம். சரிடா கார்த்திக், நீ கிளம்பு. வீட்டில் அனன்யா மட்டும் தனியாக இருப்பான். நீ கிளம்பு, நீ போய் அனன்யாவை பாரு. அரவிந்த் நீ போ, நீ போய் ரித்துவையும் குழந்தையும் பாரு. நான் போய் நிம்மியை பார்க்குறேன், போங்க.
ஐயோ மேம், எங்கேயா இருக்கேன்? வா, வந்து கூட்டிட்டு போ, என்னால நடக்க முடியல. எங்க இருக்க நீனு?
ம் நிம்மி வரான்னு நினைக்கிறேன். அவன் முன்னாடி எதுவும் காமிச்சிக்காதீங்க, சரியா? இல்லைண்ணா, நாங்க எதுவும் காமிச்சிக்கல சகல. நாங்க கண்டிப்பா எதுவும் காமிச்சிக்க மாட்டோம். நிம்மி போய் கூட்டிட்டு வா போ. அவனை அவளால் நடக்க முடியலன்னு நினைக்கிறேன். ம் ஆமா, நான் கொஞ்ச நேரமா இல்லைல்ல, அதான் தேடிக்கிட்டு மேலே வந்துட்டான்னு நினைக்கிறேன். இது நான் கூட்டிட்டு வரேன். என்னம்மா, எதுக்கு இவ்வளவு தூரம் மேலே வந்த? இங்க பாரு, கீழே இருக்க வேண்டியது. நான் வரப்போறேன்.
நான் தூங்கி எழுந்து ரொம்ப நேரம் ஆச்சு தெரியுமா? யாருமே ரூம்ல இல்ல. கீழே போலான்னு பார்த்தா மாடியில இருந்தே பார்த்தேன், கீழேயும் யாருமே இல்லை. ஒருவேளை நீ மேலே இருப்பியோன்னு தான் படிக்கட்டு கிட்ட வந்தேன். அப்பதான் எல்லாரும் சவுண்டு கேட்டுது. அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் நீங்க மேலே இருக்கீங்கன்னு. அதான் மேலே வந்தேன். நீ எங்க போன? எவ்வளோ நேரமா நான் ரூம்லயே இருக்கிறது. ஆமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டு போயிட்டாங்களா?
ம் ஆமாண்டி பொண்ணுக்குட்டி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வந்தாங்க, கௌசியை பார்த்தாங்க, பேசினாங்க, எல்லாம் பார்த்து பேசிட்டு கிளம்பிட்டாங்கம்மா.
கிளம்பிட்டாங்களா? ஐயோ மேம், என்னை கூப்பிட வேண்டியது தானே? நான் சொன்னேன்ல அவங்க வந்தது என்னை கீழே கூட்டிட்டு போன்னு. ஏன் கூப்பிடல?
அடி பூனைக்குட்டி, உன்னை நான் எழுப்பினேன், நீ நல்லா தூங்குன. நான் மட்டும் இல்லை, இதோ கார்த்திக்கும் தான் உன்னை எழுப்பினான். நீ எழுந்திருக்கவே இல்லை தெரியுமா? நல்லா தூங்குன. அப்படி இருக்கும்போது எப்படி எழுப்ப முடியும்? சரி வா கார்த்திக், நம்ம போகலான்னு நான் தான் கூட்டிட்டு போயிட்டேன்.
கார்த்திக் மேம், நீங்க எப்ப வந்தீங்க? நான் உங்களை கவனிக்கவே இல்லை. சாரி மேம், நான் இவரை தேடிக்கிட்டே வந்தேனா அதான் உங்க ரெண்டு பேரையும் கவனிக்கல. அரவிந்த் மாமா, நீங்க எப்போ வரலன்னு வந்தீங்க?
ஏய், நாங்க வந்ததெல்லாம் இருக்கட்டும், உன்னாலதான் முடியலையே, பேசவே முடியல, மூச்சு வாங்குது. இவ்வளவு தூரம் மேலே ஏறி வரணுமா நிம்மி? நீனு நீ பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு நிம்மி. அது சரி, அருண் என்ன சொன்னாலே கேட்க மாட்டான், நம்ம சொன்னா மட்டுமே கேட்க போறான். நிம்மி, இப்ப நீ எப்படி இருக்க? இப்படி ஏறி வரலாமா? எதனா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆனா என்ன ஆவறது? இந்த மாதிரிலாம் மேலே ஏறி வராது நிம்மி. நீ எதா இருந்தாலும் ரூம்ல இரு, ஃபோன் இருக்குல்ல, ஃபோன் பண்ணி கூப்பிடலாம்ல. இப்படி ஏறி வரலாமா நீனு? தப்பு இல்லம்மா.
என்ன இப்ப எதுக்கு நீங்களாம் திட்டுறீங்க? இவ்வளோ நாளா இவர் மட்டும்தான் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இப்ப இவர் கூட நீங்களும் சேர்ந்துட்டீங்களா? கார்த்திக் மாம்ஸ், நீங்களுமா?
சே சே, உன்னை திட்டல நிம்மி, உன் நல்லதுக்கு தாம்மா சொல்றோம். இந்த மாதிரி டைம்ல படிக்கட்டெல்லாம் ஏறலாமா? எதுனா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆனா என்னம்மா ஆவறது? ம் சகல தாங்குவாரா சொல்லு? அவர் உன்கிட்ட பாசமா சொல்லுவாரு, ஆனா நாங்க தான் உன்கிட்ட மிரட்டி சொல்லி ஆகணும். வேற வழி இல்லைல்ல. இந்த மாதிரிலாம் நீ பண்ணலாமா? வீட்டுக்கு வந்து பாரு. ஆனா நீ நான் படிக்கட்டே இறங்க விடுறது இல்ல. ஆனா நீ என்னடானா கீழே இறங்குறதும் மேலே ஏறுறதுமா இருக்க. ம் இப்படி இருக்கலாமா? நீ வேற ஏற்கனவே வீக்கா இருக்க, இந்த மாதிரிலாம் இருக்காதம்மா.
ம் புரியுது மேம், எனக்கு புரியுதுதான். ஆனா எனக்கு இவர் பக்கத்துல இல்லைன்னா ஏதோ பயமா இருக்கு. அதனாலதான் இவர் எங்க இருக்காரோ டக்குன்னு போய் கூப்பிடலாமேன்னு நான் எங்க இருந்தாலும் போயிடலான்னு வந்துடுறேன் மேம். வேற ஒன்றும் இல்லை, இனிமே இப்படி பண்ண மாட்டேன். சாரி.
எதுக்கு நிம்மி பயம்? இங்க பாரு நிம்மி, உனக்கு அப்படி எதனா பயமா இருக்குதுன்னா உடனே ஒரு ஃபோன் அடி. நாங்க எல்லாரும் வீட்டில் தானமா இருக்கோம். இப்படி கீழே இறங்குறது மேலே ஏறுறதுலாம் வேணாமா.
அண்ணா பாவம் இல்ல, அண்ணா உன்னை எப்படி பாத்துக்கிறாரு? ம் அண்ணாக்காக இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்க நிம்மி. நாங்கள் உன்னை திட்டணும், உனக்கு அட்வைஸ் பண்ணணும்லாம் சொல்லலை. எங்களுக்கு பயமா இருக்குமா நீ இப்படி அப்படி போயிட்டு வர்றது. எதனா ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடும்ல, அதுக்காக தான் சொல்றேன். வேணாம் சரியா? உனக்கு அப்படி ரொம்ப போர் அடிச்சுன்னா சொல்லு, ரித்துவை வேணா நான் மேலே அனுப்பி விடுறேன்.
சரி சரி, நான் இனிமே அந்த மாதிரி எதுவும் பண்ணல. இன்னைக்கு என்ன ரொம்ப ஓவர் அட்வைஸா இருக்கு. பாப்பா பாப்பா, என்ன உங்க ரெண்டு பேரையும் விட்டு எனக்கு அட்வைஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்காரா? ஐயோ மாம்ஸ், உன் வேலை தானே இதெல்லாம்?
ஓய் அது சரி, உனக்கு அட்வைஸ் பண்றதுக்காக நான் இவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தேனா? நீ தான் யார் அட்வைஸும் கேட்க மாட்டியே. நீ என்ன பண்ணுவியோ அதை தானே பண்ணுவ. உன் இஷ்டம் எதுவும் அதை தானே பண்ணிட்டு இருப்ப.
இல்ல இல்ல, இனிமே அப்பெல்லாம் பண்ண மாட்டேன். உனக்கு ஏத்த மாதிரி இருக்கேன்னு. நீ இப்ப நார்மல் ஆயிட்டியா? ஆஃபீஸ்லலாம் ஏதோ பிரச்சனை இல்லைல்ல, போயிடுச்சுல? இனிமே நீ சிரிச்சு பேசி இருப்பல்ல?
ம், எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு. சால்வ் ஆகலைனாலும் நான் சால்வ் ஆக்கிடுவேன். எந்த பிரச்சனையும் நம்மளை நெருங்க விட மாட்டேன்டி. லவ் யூடி. எதுவும் இல்லைம்மா, சரியா? சரியா சகல, நாங்கள் கிளம்புறோம். நீ நிம்மியை பார்த்துக்க. ம், ஆமாண்ணா, நீங்கள் பார்த்து அவளை ரூமை கூட்டிகிட்டு போங்க. நானும் கீழே போகிறேன். கார்த்திகா வழி அனுப்பி வச்சுட்டு வரேண்ணா. ஆ சரிடா. சரி கார்த்திக். ஆ கார்த்திக், கொஞ்சம் இந்த கல்யாண வேலைலாம் நீயும் அரவிந்தும் பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு.
மாம்ஸ், அப்படி என்ன உனக்கு முக்கியமான வேலை இருக்கு? கௌசி கல்யாணத்தை நம்ம தானே நல்லபடியா நடத்தணும்னு சொன்னோம். இப்போ என்ன கார்த்திக் மாம்சையும் அரவிந்த் மாம்சையும் பார்க்க சொல்ற? நீ என்ன எங்க போக போற நீனு?
அடி பூனைக்குட்டி, நான் எங்கேயும் போகல. இந்த மாமா உன் கூடவே இருக்கணும். அதுக்காக தான் கல்யாண வேலைகளை அவங்கள பார்க்க சொன்னேன். என்னாலலாம் உன்னை விட்டுட்டு இப்படி அப்படி நகர முடியாது. உன்னை பார்த்துக்கிறது எனக்கு பெரிய வேலை தெரியும்ல.
அது சரி, அப்ப கார்த்திக் மாம்சு கூட தான் அனன்யா பாத்துக்கிறது பெரிய வேலை. அப்ப அவராலையும் கல்யாண வேலையை பார்க்க முடியாதுல்ல?
நிம்மி, அனன்யா கொஞ்சம் தைரியசாலி தான். உன்னை விட இப்ப அவ தைரியசாலி ஆயிட்டா. நீ தான் எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருக்க. அதனால அனன்யாவை நான் பார்த்துக்கலனாலும் அவளை பார்த்துப்பான். அவ அவளையே பார்த்துப்பான். இருந்தாலும் நானும் பார்த்துப்பேன். இந்த கல்யாண வேலையை நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்துக்கிறோம். சகல உன்னை பார்த்துக்கிட்டோம், அதான் சரியாரும். சரியா சகல? நீ நிம்மியை பார்த்துக்க. கல்யாணத்தை பற்றிலாம் நீ எதுவும் கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
பாப்பா எல்லாரும் ரொம்ப ஓவரா தான் போறீங்க. உங்க பாச மலையை என்னால தாங்க முடியல. போங்கப்பா.
<laughs> அது சரி,
ஆமா, ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி உருன்னு இருக்கீங்க? இதெல்லாம் ஜாலியா பேசினா கூட சிரிக்கவே மாட்டேங்கிறீங்க. இவ்வளவு நேரமா மாம்ஸ் மட்டும்தான் உருன்னு இருந்தாரு. இப்ப கார்த்திக் மாம்ஸ், அரவிந்த் மாம்ஸ் ரெண்டு பேருமே உருன்னு இருக்கீங்க. போங்கப்பா, நீங்களாம் இப்படி இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. எப்பவும் போல ஜாலியா சிரிச்சு பேசி இருங்க. கார்த்திக் மாம்ஸ், எனக்கு அனன்யாவை பார்க்கணும் போல இருக்கு. அனன்யாவை கூட்டிட்டு வரீங்களா? என்னன்னு தெரியல, அவளை பார்க்கணும் போல இருக்கு எனக்கு. இல்ல, நீங்க அவளை கூட்டிட்டு வாங்களேன்.
அவ்வளோதானே நிம்மி, உனக்கு அனன்யாவை தானே பார்க்கணும். நான் நாளைக்கே கூட்டிட்டு வரேன், போதுமா? நாளைக்கு காலையில் அனன்யா இங்கே இருப்பா, சரியா?
அட, பாரு, என்ன மேம் நான் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னா ஏதாவது சொல்லுவீங்கன்னு நினைச்சேன், உடனே கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டீங்க. பரவாயில்லையா, உங்க பொண்டாட்டிய கொஞ்சம் அலைய விடுறேனே, மன்னிச்சிடுங்க.
ஏய் வாலு, உன்ன சகல இருக்காருன்னு பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்கேன் உன்னால என்ன பண்றதுன்னே தெரியல. நீ தானே கூட்டிட்டு வான்னு சொன்ன, கூட்டிட்டு வரேன்னு சொன்னா நீ என்னையே வாடுறியா? அவளாம் வரலாம், ஏன்னா அவளை டாக்டரே நிறைய நடக்க சொல்லியிருக்காங்க. நிறைய நடக்கணுமா, அவ கொஞ்சம் குனிஞ்சு நிமிந்து வேலைலாம் செய்யணுமாமா, இதெல்லாம் டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால நான் கண்டிப்பா அனன்யாவை கூட்டிட்டு வரேன். ஆனா நீ இருக்க பாரு, அப்பாடியோ, என் சகல பாடுதான் ரொம்ப கஷ்டம். ஐயோ சகல ரொம்ப கஷ்டம் ஐயா.
இல்ல மேம், சும்மா தான் கேட்டேன். நீங்க அனன்யாவை கூப்பிட்டுட்டு வருவீங்களோ வர மாட்டீங்களோன்னு ஏதோ ஒரு இதுல தான் கூப்பிட்டேன். ஆனா நீங்க உடனே கூட்டிட்டு வரேன்னு சொன்ன உடனே எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. அதான் அப்ப ஜாலி, எப்படா விடியோன்னு இருக்கு. அனன்யா வந்தா நல்லா இருக்கும் தான். சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க மேம், நாளைக்கு முழுக்க அவங்க என் கூடவே இருக்கட்டும்.
கண்டிப்பாம்மா, நாளைக்கு முழுக்க உன் கூட தான் இருப்பா, சரியா? நீ அவ கூட எவ்வளோ ஜாலியாக இருக்க முடியுமோ இரு, எவ்வளோ சந்தோஷமா இருக்க முடியுமோ இரு. ம்
அப்பாடா, நீ இப்பதான் ஜாலியா இருக்கு. நாளைக்கு அவளை கூட்டிட்டு வந்துருங்க மேம். எனக்கு அவகிட்ட நிறைய பேசணும் போல இருக்கு. அவகிட்ட பேசணும்னு தோணிட்டே இருக்கு. நீங்க சீக்கிரம் கூட்டிட்டு வந்துருங்க.
கண்டிப்பாம்மா, நான் கூட்டிகிட்டு வரேன், சரியா? நீ நல்லா ரெஸ்ட் எடு. சகல என்ன சொல்கிறாரோ அது படி செய்யணும், சரியா? பார்த்துக்க, உடம்ப பத்திரமா பார்த்துக்கம்மா, குழந்தை பத்திரம். இங்கே பாரு நிமி, பொழுது போயிடுச்சு. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ரொம்ப நேரம் இருக்க வேணாம். காத்தடிச்சா உனக்கும் ஆகாது, குழந்தைக்கும் ஆகாது. நீ முதல்ல கீழே போ. அண்ணா நீங்கள் அவளை கூட்டிட்டு கீழே போங்க, நானும் போயிட்டு கார்த்திகை வழி அனுப்பி வச்சுட்டு வரேன். ஆ சரிடா கார்த்திக், பத்திரம். நீ கொஞ்சம் வேலைகள்லாம் பார்த்துக்க, சரியா? சரியா சகல, நான் பார்த்துக்கிறேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத. சரி நான் கிளம்புறேன். ம் சரிடா. டே அரவிந்த், கிளம்பலாம் வாடா.
மேம் என்ன ஆச்சு ரெண்டு பேருக்கும்? ஏன் ஒரு மாதிரி பேசிட்டு போறாங்க? ரொம்ப ஏதோ ஒரு மாதிரி பேசுற மாதிரி இருக்கே மேம். என்னாச்சு மேம் இவங்க ரெண்டு பேருக்கும்?
என்னம்மா எதுவும் இல்லையே, சாதாரணமாக பேசிட்டு போறாங்க. ஓய் பூனைக்குட்டி, நீ என்ன அதை இதை நோட் பண்ணிட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியல. நீ என்ன சிஐடியா? ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிட்டே இருக்காயா? அப்படியும் ஒன்று.
ஐயோ மேம், நான் உன சிஐடிலாம் இல்லை. எல்லாரும் ஒரு மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிற மாதிரி எனக்கு தோணுதா, அதான் என்னன்னு கேட்டேன். பாரு, நீ என்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுல இருந்து உருனே இருந்த மாதிரி இருந்ததா, இப்போ கார்த்திக் மாம்சும் அரவிந்த் மாம்சும் அப்படி அப்படி இருக்க மாதிரியே எனக்கு தோணுது. ரெண்டு பேரும் ஏதோ உருன்னு இருக்க மாதிரியே தோணுது. என்னமோ ரெண்டு பேரும் என்ன ஒரு மாதிரி பார்த்த மாதிரி தோணுது மாம்ஸ். என்ன பாவமா பார்த்த மாதிரி தெரிஞ்சுது. அப்படிதான் எனக்கு தோணுச்சு. அப்படிதான் இருந்ததா?
அடி எல்லாம் உனக்கு உனக்கு வந்திருக்க மனப்பிராந்திடி, வேற ஒன்றும் இல்லை. இங்க பாரு, என்ன நைட் அடிச்ச சரக்கு இன்னும் தெரியலையா உனக்கு?
சீ சரக்கா வேக். யோ மேம், நான் எப்பயா சரக்கு அடிச்சேன்? நீ என்ன இப்படி பேசுற?
அப்புறம் என்னடி போதையில பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க? போதையில இருக்கவன் தான் நைட் அடிச்சது தெரியாம இருந்தவன் தான் இப்படி ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பான். யார் அவங்கவுங்க வேலையை பார்த்தாலும் அவங்களாம் நம்மளையே பார்க்குற மாதிரி இருக்கு, என்னை பத்தியே பேசுற மாதிரி இருக்குன்னு அவனுங்களுக்கு தான் தெரியும். அதான் கேட்டேன், ஒரு வேளை நைட் அடிச்ச சரக்கு இன்னும் தெரியலையோன்னு.
ஓ அப்படியா? அப்ப சரக்கு அடிச்சா இப்படிதான் இருக்குமா?
ஆமாண்டி பொண்ணுக்குட்டி, உனக்கு தெரியாதான், சரக்கு அடிச்சவனுக்கு இப்படிதான் இருக்கும். எல்லாம் அரைபோதையா தெரியும், அப்படியே எல்லாம் ஒரு மார்க்கமா தெரியும். அவங்க நம்மளை பார்க்கலனாலும் நம்மளை பார்த்த மாதிரி தெரியும், நம்மளை பத்தி பேசலனாலும் நம்மளை பத்தி பேசின மாதிரி தெரியும். ஒன்னெல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியும்டி.
ஓஹோ அப்படியா? அப்பனா யோ மேம், குடிச்சிருக்கிறவனுக்கு இப்படியெல்லாம் தெரியும்னா உனக்கு எப்படி தெரியும்? அப்ப நீ குடிச்சிருக்கியாயா?
ஐயோ அடி டி அருணு, ஏதோ சொல்றேன்னு போய் இப்ப நீயே மாட்டிப்ப போல இருக்க. ஏய் அப்படிலாம் இல்லடி, என் ஃப்ரெண்டுங்களாம் குடிப்பானுங்கல்ல, அவனுங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்டி, அதை வச்சுதான் உன்கிட்ட சொன்னேன். ஏய் சத்தியமான குடிச்சதெல்லாம் இல்லடி பொண்ணுக்குட்டி.
ஐயோ மேம், பயந்துட்டியா? எனக்கு தெரியாது, என் புருஷனை பத்தி எனக்கு தெரியாது. என் புருஷன் குடிக்க மாட்டான், எனக்கு நல்லா தெரியும். சும்மா தான் கேட்டேன். சும்மா கேட்டதுக்கு எப்படி பயப்படுற? சரி, உனக்கு குடிக்கணும்னு தோணிருக்கா?
குடிக்கணும்னா சீ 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 அப்படிலாம் எனக்கு எதுவும் தோணுனது இல்லை பொண்ணுக்குட்டி.
யோ மேம், உன்கிட்ட பொய் சொல்லாம சொல்லு, உனக்கு ஒரு வாட்டியாவது அதை சாப்பிட்டு பார்க்கணும்னு தோணுதில்ல?
தோணுனது இல்லைன்னு சொல்ல முடியாது, தோணு இருக்கு, பட் எனக்கு அது ஸ்மெல் பிடிக்காதுடி, அதனால நான் குடிக்கணும்னு தோணுது இல்லை, அவ்வளவுதான். சரி இப்ப எதுக்கு நமக்கு அது வேண்டாம், அது பக்கம் போக வேணாம், விட்டுறேன். அதை பத்தி பேசினாலே போதை ஏறுதுடி. அப்பனா அது குடிச்சா ஐயோ அந்த இதெல்லாம் நமக்கு வேணாண்டி.
ஐயோ மேம், எனக்கு ஒரு ஆசை.
ஐய் என்னடி உனக்கு சரக்கு அடிக்கணும்னு ஆசையா இருக்கா என்ன?
ஐயா சி சி சி, ஐயோ மேம், வாய் கழுவியா? எனக்கு ஒன்றும் சரக்கு அடிக்கணும்னு ஆசை இல்லை. எனக்கு நீ சாப்பிட்டுட்டு நீ எப்படி பேசுறேன்னு பார்க்கணும், அது அதான் எனக்கு ஆசை.
எதுக்குடி இந்த விபரீத ஆசை? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் சரக்கு அடிக்காமலே போதையில தான் பேசிட்டு இருக்கேன். இதுல சரக்கு அடிச்சுட்டு வர பேசணுமா? போதுண்டி, உன் மேல இருக்க போதையில இருக்கேன், இந்த போதையே போதும், மற்ற போதெல்லாம் எனக்கு வேணாம். என் பொண்டாட்டிங்கிற இந்த அழகு தேவதையோட போதை மட்டுமே போதுண்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, ப்ளீஸ் மேம், ஒரே ஒரு வாட்டி எனக்காக, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். நீ நம்ம ரூம்ல வச்சு லைட்டா சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் என்கிட்ட பேசு. நீ எப்படி பேசுற, அந்த டைம்ல நீ எப்படி நடந்துக்கிறேன்னு நான் பார்க்கணும். ஏன் ப்ளீஸ் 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 ஏன் மேம், எனக்காக. நான் எதுன்னு சொல்றேன், எனக்காக.
ஏய், என்ன இதை விளையாட்ட கேட்கறேன்னு பார்த்தா சீரியஸா கேட்டுட்டு இருக்கேன். ஐய, அதெல்லாம் நமக்கு வேண்டாம். ம்ஹும், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, வேணாண்டி. இதெல்லாம் வேணாம்னா வேணாம், சொன்னா கேளு. அதுவும் நம்ம ரூம்ல வச்சான். சீ சீ சீ, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இங்க பாரு, நீ வேற இப்ப இந்த மாதிரி இருக்க, சொன்னா கேளு. ம், அந்த ஸ்மெல்லே உனக்கு கொஞ்சம் கூட வரக்கூடாது. வேணாண்டி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என் பூனை குட்டிக்கு விபரீத வாசம்லாம் வருதுமோ. அம்மாடியோ.
நீ தானே சொன்ன எனக்கு என்ன ஆசைப்படுறேன்னு கேளு, அதை செய்யறேன்னு சொன்னல. இப்ப கேட்டா செய்ய மாட்டேன்னு சொல்ற.
ஏய், என்னடி என் கிட்ட எனக்கே போடுறியா? இது சாப்பிட்றதுக்கு இது வாங்கி தரியா மாம்ஸ் தான் வாங்கி தருவேன். எனக்கு இது வேணும், புடவை வேணும், நகை வேணும்னு கேட்டா கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். அப்படிங்கிறது கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன். நீ ஆசைப்படுறதெல்லாம் ஐயே சி சி சி, ம், எனக்கு இதெல்லாம் வேண்டாமா. நீ பாரு பொண்ணுக்குட்டி, அதெல்லாம் சரியா வராதுடி, சொன்னா கேளு. அதெல்லாம் வேண்டாம்,
மாம்ஸ், இப்ப நீ குடிப்பியா குடிக்க மாட்டியா?
அதெல்லாம் குடிக்க முடியாதுடி.
அப்ப என்னை விடு, நான் இனி உன்கிட்ட பேச மாட்டேன். உனக்கும் எனக்கும் கா நான் உன் பேச்ச டூ விட்டுட்டேன். என்னை விடுனா விடு, இனிமே நீ என்னை தொடவே கூடாது. நான் ஆசைப்பட்டதை செய்ய மாட்டேன், என் பக்கத்துல வராத. போ. இங்க பாரு, குழந்தை பிறந்தாலும் உன்கிட்ட கொடுக்கவே மாட்டேன், நானே தான் வச்சுப்பேன். போ.
ஓய், டூ விடுற மூஞ்ச பாரு. எங்க என்கிட்ட டூ விட்டுட்டு தூரம் போ பார்க்கலாம். நான் விட்டுறேன், தூரமா போய் பார்க்கலாம்.
நான் போக மாட்டேன்னு நினைக்கிறியா? நான் போயிடுவேன். இங்க பாரு, இப்ப நீ மட்டும் நான் ஆசைப்பட்டதை செய்யல, நான் தூரமா போயிடுவேன் சொல்லிட்டேன்.
ஓய், வாயிலே போட்டுரும் பாத்துக்க. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பேசிட்டு இருந்தேனா, இன்னைக்கு தான் சொன்னேன் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு, மறுபடியும் எதுக்கு அப்படியே பேசிட்டு இருக்க?
சாரி, சரி நான் பேசல. நீ கொடி ப்ளீஸ், எனக்காக ஒரே ஒரு வாட்டி இன்னைக்கு நைட்டு கொஞ்சமா சரக்கடியா moms, please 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 please.
ஏய் பூனைக்குட்டி, நான் அதெல்லாம் இது வரைக்கும் போய் வாங்கினது இல்லடி. இங்க பாரு, அந்த இடத்துக்கு நான் போனது கூட கிடையாதுடி. அதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி ஷையா இருக்கும்டி. அதனால வேணாண்டி ப்ளீஸ். இந்த வாசலாம் வேணாமே. வேற எதுனா ஆசைப்படு, மாமா செஞ்சு தரேன். இது வேணாண்டி.
ஐயே, இப்போ உனக்கு சரக்கு பாட்டில் வேணும் அவ்வளோதானே? ஐயோ மாம்ஸ், கீழே அரவிந்த் மாம்ஸ் ரூமுக்கு போயா, பாட்டில் பாட்டிலா வச்சிருக்காரு. ஒரு பாட்டில் மட்டும் லவுடின்னு வந்துரு.
ஏய், என்னடி சொல்ற? அரவிந்தா? அரவிந்த் சாப்பிடுவானா?
என்ன கேட்டீங்க? அரவிந்த் மாம்ஸ் சாப்பிட வராவா? மாம்ஸ் உனக்கு தான் தெரியாது, எனக்கும் தெரியும், ரீதாக்காக்கும் தெரியும். மாம்ஸு அதுல ரவுண்டு கட்டி குடிப்பாரு, நாங்க பார்த்துருக்கோமே.
அடி பாவி, எனக்கு தெரியல. ஏண்டி இந்த வீட்டுல தானடி நானும் இருக்கேன், எனக்கு தெரியாம எப்படி?
மாம்ஸ் நீ அவருக்கு அண்ணன், அது எப்படி உனக்கு தெரிஞ்சா குடிப்பாங்க? அது எங்களுக்கு தெரியும். ம் அரவிந்த் மாம்ஸ் தான் சொன்னாரு, இதெல்லாம் சொல்லிடாத நிம்மி, அண்ணாக்கு தெரிஞ்சதுன்னா திட்டுவாருன்னு. நான் சொல்ல வேணாம் தான் நினைச்சேன். இப்போ நீ சாப்பிட்டவனும் எனக்கு தோணுதுல்ல, அதை நான் எப்படி சொல்லிட்டேன். சரி சரி, நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக என்னை போய் அரவிந்த் மாம்ஸ் கிட்ட போட்டு கொடுத்துறாத சரியா? அவர் பாவம் போனா போட்டோம், சாப்பிட்டுட்டு போட்டோம் விட.
ம், அது சரி, நல்ல குடும்பம்டி. உங்களை சரி போங்க, யாராவது ஏதாவது பண்ணிட்டு போங்க. ஆனா இதே ரெகுலரா வச்சுக்க வேணாம்னு சொல்ல அவங்க கிட்ட, சரியா? சரி நம்ம கீழே போலாமா?
என்னது கீழே போலாமா? நான் கேட்டது என்னாச்சு?
ஏய் அதான் சொல்லிட்டு அவன் வச்சிருக்கான்னு, அப்புறம் என்ன? வா நைட்டுக்கு ஒரு ட்ரையல போட்டுருவோம், சரியா?
ஐ jolly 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 jolly. Moms moms love you moms you moms. அப்ப நைட்டுக்கு ஒரு ஜாலி இருக்கு அப்படிதானே?
இங்க பாரு, எனக்கு அது சாப்பிட்ட பிறகு எப்படி இருக்கும்னு தெரியாது. அவளை ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகணும். இங்க பாரு, நான் ரொம்ப போதை ஏறிட்டேன்னு நினைச்சுக்க, தயவு செஞ்சு இறங்கி போய் அம்மா ரூம்ல படுத்துரு, சரியா? அந்த டைம்ல நீ இருக்காத பக்கத்துல. சொன்னது புரியுதாடி? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் புரியுது புரியுது. நீ கவலைப்படாத மாம்ஸ். உனக்கு அப்படி ஏதாவது தோணுச்சுன்னா நான் உடனே இறங்கி அத்தை ரூமுக்கு போயிடுறேன், ஓகேவா?
இதுக்கு இந்த விபரீத ஆசைன்னு தெரியல. ஆனாலும் உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி வெளியில எவனுக்கும் கிடைக்க மாட்டாடி. ஏண்டி குடிக்க மாட்டேன்னு சொல்றவனு குடிடின்னு குடிடான்னு சொல்ற பாரு உன்ன.
உன்ன மாதிரி கூட தான், உன்ன மாதிரி ஒரு புருஷன் வேற எவளுக்குமே கிடைக்கவே மாட்டான். குடிடா குடிடான்னு சொல்றேன், ஆனா குடிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறியே. இப்படி ஒரு புருஷன் எத்தனை பேருக்குடா கிடைக்கும்? எனக்கு கிடைக்கும். என் மாம்ஸ்ல அதான் எனக்கு கிடைக்கும். இந்த யாரும் நல்லா வேண்டா நீனு.
அது சரி. ஏண்டி மத்த டைம்ல கெட்ட பையன்னு சொல்ற, நீ இப்ப என்ன நல்லவன் சொல்ற?
ம் அது வேற டைம்ல. அந்த டைம்ல நீ கெட்ட பையன் தான், இப்ப நீ நல்ல பையன், ஓகேவா? கொஞ்சம் நல்ல பையன், கொஞ்சம் கெட்ட பையன், ரெண்டும் சேர்ந்த பையன் தான் என் அருண் பையன். லவ் you Arun.
என்னாச்சு மேடம்க்கு? ஒரே பேர் சொல்றதும் வாடா போடா சொல்றதும் ஒரே ஜாலியில இருக்கீங்க போல இருக்கே. என்னடி என்னடி பொண்ணுக்குட்டி?
நீ உம்மன்னு இருக்கல, அதான் உன்னை எப்படியாவது ஜாலி படுத்தணும்ல, அதுக்குதான் இந்த ஜாலியான பேச்சு. நல்லா இருக்குல்ல இது கூட.
நல்லா இருக்குடி. நீ எப்பவும் இப்படியே இரு, சரியா? உன்னை பார்த்துட்டே இருக்கேனா எப்பவுமே சந்தோஷமா இருப்பேன். எனக்கு தேவை நீ சந்தோஷமா இருக்கணும்டி. எப்பவுமே இதே போல சிரிச்ச முகமா என் முன்னாடி நீ இருந்துகிட்டே இருக்கணும்டி. அப்ப இந்த மாமாக்கு எப்பவுமே சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும்டி. இந்த மாமாக்கு வேற எதுவும் வேணாண்டி. நீ என் கண் முன்னாடி இருக்கணும், எப்பவும் இருக்கணும். நான் சாகிற வரைக்கும் நீ என் கண் முன்னாடி இருக்கணும். நான் செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு ஏதாவது ஆகணும்.
ஐயோ மேம், என்ன மட்டும் அப்படி பேசாதன்னு சொல்லிட்டு இப்ப நீ அப்படி பேசலாமா? வேணாம் வேணாம், நீ அதெல்லாம் பேசாத, நல்லா இல்ல. நீ அப்படியும் பேசாத, இந்த மாதிரி சோகமாவும் இருக்காத. ம் உன் ஃபேஸ்க்கு இதெல்லாம் செட் ஆகல. நீ ஜாலியா இரு, அதை விட நீ ரொமான்ஸா இரு, அதான் உனக்கு நல்லா இருக்கு. நீ அருண் பையனுக்கு ரொமான்ஸா இருக்கிறது தான் நல்லா இருக்கு, ஓகேவா? இனிமே அப்படி இரு. சரி சரி வா வா, நம்ம சீக்கிரம் கீழே போலாம். நம்ம ரூமுக்கு போகணும்ல, டைம் ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம பார்ட்டி செலிப்ரேட் பண்ணணும்ல.
பார்ட்டின்னு முடிவு பண்ணிட்டியாடி?
ஆமா பின்ன பார்ட்டி தானே அது. சரி சரி, நீ என்ன பண்ணு, மெயின் டிஷ் அரவிந்த் மாம்ஸ் கிட்ட இருக்கு. இப்போ நமக்கு சைட் டிஷ் வேணும்ல. ம் எனக்கு சிக்கன் தந்தூரி வேணும், வாங்கிட்டு வரியா? தந்தூரி இல்லைனாலும் பரவாயில்ல, கிரில்லாச்சும் வாங்கிட்டு வா. எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. நீ மெயின் டிஷ் குடி, நான் சைட் டிஷ் சாப்பிட்றேன். எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல? ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் மாம்ஸ், ஓகேவா?
ம் அடிய பூனைக்குட்டி, ஏதோ ஒரு முடிவுல இருக்கேன்னு நல்லா தெரியுது. ஏய் ஆமா, இதெல்லாம் எங்க பார்த்த?
மாம்ஸ் எத்தனை படத்துல வருது. நீ சில்லுன்னு ஒரு காதல் பார்க்கல? அதான் நம்ம ஜோ சூர்யாவும் நடிச்சிருக்காங்களே, ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள இப்படிதான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் செலிப்ரேட் பண்ணலாம். நீயும் குடிச்சிட்டு I love you Nimmi அப்படின்னு கத்தியா மாம்ஸ். எனக்கும் பிடிக்கும், நானும் கத்துறேன் I love you அருண்னு குடிக்காமலே. சரியா?
ஏய் பூனைக்குட்டி, உனக்கே ஒரு குழந்தை வரப்போகுதுடி. இன்னும் நீயே குழந்தையா இருக்கேடி. ஐயோ ஐயோ, இந்த குழந்தைய பார்க்கறதா அந்த குழந்தைய பார்க்கறதான்னு எனக்கு தெரியலையேடி. நீ பூனை ஒண்ணு கடிச்சிட்டோமா?
ம் கடிச்சிக்க.
ஓய் என்ன முன்னாடி கடிச்சிட்டோமா கேட்டா ஓ என் மாம் சொல்லுவ, இப்ப என்ன கடிச்சுக்கன்ற?
அதெல்லாம் அப்படிதான். இனிமே நீ எது கேட்டாலும் சரின்னு தான் சொல்லுவேன். வேணான்னு சொல்ல மாட்டேன், மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். நீ எது கேட்டாலும் கண்டிப்பா கொடுத்துருவேன்.
ஏய் பூனைக்குட்டி, நான் எவ்வளவு சுகமா இருந்தாலும் உன்னை பார்த்த உடனே சந்தோஷமாயிடுவேண்டி. சாரிடி, காலையில இருந்து மாமா டல்லா இருந்துட்டேன்ல, ஆஃபீஸ் பிரச்சனைனால கொஞ்சம் டல்லா இருந்துட்டேன்டி. இனிமே அப்படி இருக்க மாட்டேன். என் பூனைக்குட்டி முன்னாடி இனிமே மாமா உம்முனே இருக்க மாட்டேன், சரியா? எப்பவும் இதே போல சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், சரியோடி?
எனக்கும் இதான் என் மாம்ஸ் வேணும். இப்ப இல்ல, எப்பவுமே நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எது நடந்தாலும் நீ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கணும், சரியா? இனி எப்பவும் நீ சோகமெல்லாம் இருக்கக்கூடாது. இதே போல சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் உன்னை பார்க்குற எனக்கும் சந்தோஷம் இருக்கும், சரியா?
கண்டிப்பாடி பொண்ணுக்குட்டி, உன் மாமா எப்பவுமே இப்படிதான் இருப்பேன். என் பொண்ணுக்குட்டியும் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும், சரியாடி? லவ் யூடி.
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே. நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே.
பூங்கூட நான் கூடி இருந்திட எனக்கு ஜென்மம் ஒண்ணு போதுமா? நூறு ஜென்மம் வேணும் அத கேக்குறேன் சாமிய.
ஆசை வலையிடுதா நெஞ்சம் அதில் விழுதா, எழுந்திடும் போதும் அன்பே மீண்டும் விழுந்திடுதா.
கொஞ்சி பேசிட வேணாம் உன் கண்ணி பேசுதடா, கொஞ்சமாக பார்த்தா மழை சாரல் வீசுதடா.
அம்மா முடியல. ஐயோம்மா இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்கே. அத்தை, ஐயோ மாம்ஸ் எங்கேயா இருக்கேன்? யாராவது வாங்க. மாம்ஸ் எங்கேயா இருக்கேன்? கொஞ்சம் வா, இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்கு. அம்மா, மாம்ஸ், அ- அம்மா அம்மா முடியல. மாம்ஸ், அத்தை, ரித்தாக்கா, ஆ அம்மா அ- அம்மா, ஆ அம்மா.
நிமி நிமி நிமி, என்னமாச்சு? ஏய் எழுந்துருடி, என்னடி ஆச்சு? நிமி எழுந்துருமா, என்னம்மா என்னமாச்சு?
நிமி நிமி என்னமாச்சு உனக்கு? இல்ல நிமிக்கு எதுவும் ஆகக்கூடாது. நிமி நிமி.
சாந்தி சாந்தி, என்னம்மா என்னாச்சு? சாந்தி என்னம்மா, நல்லா தானே தூங்கிட்டு இருந்த, என்னாச்சு உனக்கு? சாந்தி இங்க பாருமா.
ஏங்க ஒரு கெட்ட கனவுங்க. என்னால அந்த கனவை ஏத்துக்கவே முடியலங்க. நிமி நிமி படிக்கட்டுல இருந்து கீழே விழுந்து அவளுக்கு மண்டையில அடிபட்டு ரத்தம், நிறைய ரத்தம் போகுதுங்க. நீங்க நம்ம நிம்மியை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாமா? எனக்கு ஏதோ மனசு படபடன்னு இருக்குங்க. நிம்மியை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமா?
சாந்தி என்னம்மா இங்க பாரு, உனக்கே உடம்பு அனலா இருக்கு. இங்க பாரு, நீ பகல்ல தூங்கியிருக்க இல்லையா, அதான் உனக்கு ஏதோ கெட்ட கனவா வந்திருக்கு. இங்க பாருமா, பகல் கனவெல்லாம் எதுவும் பலிக்காது, சொன்னா கேளு. நீ எது எதையும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. அதெல்லாம் நிம்மிக்கு எதுவும் இல்லை. அருண் மாப்பிள்ள இருக்கும்போது நிம்மிக்கு என்ன ஆகும்? அதெல்லாம் எதுவும் ஆகாது. நான் வேணா ஃபோன் போட்டு தரேன், பேசு.
இல்லைங்க, எனக்கு ஏதோ மனசு ஒரு மாதிரி இருக்குங்க. அவளை நினைச்சு ரெண்டு மூணு நாளாவே படபடன்னு இருக்கு. இன்னைக்கு இப்படி ஒரு கெட்ட கனவு வருதுங்க. எனக்கு பயமா இருக்குங்க. நம்ம ஒரு எட்டு போய் நிம்மியை பார்த்துட்டு வந்துருவோமே. ஏங்க வாங்க, எனக்கு உடம்புக்கெல்லாம் எதுவும் இல்லை, சொன்னா கேளுங்க. நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோங்க அவளை.
சரி சரி, இப்போ உனக்கு என்ன, நிம்மியை பார்க்கணும் அவ்வளோதானே? சரி, இன்னைக்கு ஒரு ராத்திரி அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நம்ம காலையில் விடிஞ்சதும் முதல்ல போய் நிம்மியை பார்த்துட்டு வந்துடுவோம், சரியா?
ஏங்க இப்போ போயிட்டு வரக்கூடாதா? வாங்க, இப்போ ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோங்க.
என்னம்மா பேசுற? ஆ மாப்பிள்ள நிம்மியை பார்த்துக்கிட்டு இருப்பாருமா. இப்போ நம்ம போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆகும். சொன்னா கேளு. நான் வேணா உனக்கு ஃபோன் போட்டு தரேன், நிம்மி கிட்ட பேசு. விடிஞ்சதும் காலையில போய் முதல் வேலையை நிம்மியை பார்த்துருவோம், சரியா? நான் நாளைக்கு வேலைக்கு கூட போகல, உன்னை கூட்டிட்டு அங்கே போகிறேன். நீ முதல்ல போய் நிம்மியை பாரு, சரியாம்மா?
சரிங்க, இப்போ நான் அவகிட்ட பேசணும். ஃபோன் மட்டும் போட்டு கொடுங்க, நான் பேசுறேன். என்னன்னு தெரியல, ரெண்டு மூணு நாளா அவ நினப்பாவே இருக்கு. மனசு ஏதோ படபடன்னு அடிச்சுக்குதுங்க. எனக்கு ஏதோ மனசு சரியில்லைங்க. அ- அவளுக்கு டெலிவரி ஆகிற வரைக்கும் நான் அங்கே அவ கூட இருக்கட்டுமா? நீங்களும் வந்து இருங்களேன்.
நம்ம இருக்கிறதுனால ஒன்றும் இல்லைம்மா. அண்ணனி ஏதாவது தப்பா நினச்சிப்பால. பாரு, அக்காவை மட்டும் போய் பார்த்துக்கிறாங்க, நம்மளை பார்த்துக்கலன்னு அவன் நினச்சா என்னம்மா பண்ணுறது?
இல்லைங்க, அதெல்லாம் அனன்யா புரிஞ்சுக்குவா. அனன்யா சொன்னா புரிஞ்சுக்குவா. எனக்கு நிம்மியை நினைச்சுதான் ஏதோ மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம அவளை போய் பார்க்கலாங்க, அவளை போய் பார்க்கலாமே, சொன்னா கேளுங்க.
சரிம்மா, கண்டிப்பாக போகலாம், காலையில் போகலாம், சரியா? இப்போ நீ படுத்து தூங்கு, பார்த்துக்கலாம், படுமா.